குடும்பத்தினரை காக்கும் கன்னி தெய்வ வழிபாடு. தென் மாவட்டங்களில் கன்னி தெய்வங்களை வணங்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த பெண் குழந்தை பூ புனித நீராட்டுக்கு முன்பே அல்லது திருமணத்துக்கு முன்போ கன்னியாக மறைந்தால் அவரை குடும்பத்தினர் வழிபடும் பண்பாடு நெடுங்காலமாக உள்ளது. குடும்பத் தலைவரின் உடன்பிறந்த சகோதரியாகவோ அல்லது மகளாகவோ பிறந்து மறைந்த கன்னி பெண்களை தலைமுறை தலைமுறையாக வழிபடுகின்றனர். கன்னி தெய்வங்களை வழிபட்டால் சுமங்கலிகளின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. குறிப்பாக கன்னி தெய்வங்களுக்கு ஆடி மற்றும் தை மாதங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுகின்றனர். அதிலும் அந்த மாதங்களில் வரும் செவ்வாய்க்கிழமை கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாட்களாக சொல்லப்படுகிறது. அந்த நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி கன்னி தெய்வத்தை வழிபடுவது வழக்கம். வீட்டின் கன்னி மூலையான தென்மேற்கு திசையில் கன்னி தெய்வ வழிபாடு நடத்தப்படுகிறது. இறந்த கன்னி பெண்களின் வயதுக்கு ஏற்ப அவரவருக்கான ஆடையை எடுத்து வைக்கின்றனர். சிறுமி என்றால் அதற்கேற்ற ஆடைகளும், இளம் பெண்ணுக்கு பாவாடை சட்டை தாவணியும், திருமணம் வயதுடைய பெண்களுக்கு சேலை சட்டையும் வாங்கி வைத்து வணங்குகின்றனர். இரவு நேரத்தில் கன்னி தெய்வத்தை வணங்கத் தொடங்குகிறார்கள். இளநார் பெட்டி ஒன்றில் மஞ்சள் கிழங்கு, சிற்றாடை அல்லது சேலை, கண்ணாடி சீப்பு, வளையல் வைத்து பிச்சிப்பூ அல்லது மரிக்கொழுந்து படைத்து சாம்பிராணி மணத்தை வீடு முழுவதும் நிரப்பி முற்றத்தில் நீர் தெளித்து கன்னியை வரவேற்று வழிபடுகிறார்கள். இந்த நார்பெட்டிக்கு கன்னி பெட்டி என்று பெயர். கன்னி பெட்டியை வைத்தவுடன் அந்த குடும்பத்தில் உள்ள பூப்படைந்த பெண்ணுக்கு அருள் வந்து மூச்சிறைக்கும். அவரிடம் தங்களது குறைகளை முறையிட்டு தீர்க்குமாறு குடும்பத்தினர் வேண்டுவர். தன்னை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி குடும்பத்தை தழைத்தோங்க செய்வதாக அவரிடம் இருந்து அருள்வாக்கு கிடைக்கும். பின்னர் கன்னி மூலையில் உயரமான இடத்தில் இளநார் பெட்டியை வைத்து விடுவார்கள். கன்னி தெய்வம் வழிபாடு குடும்ப உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கும் ஒரு நிகழ்வாகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்துதான் படையல் தயார் செய்ய வேண்டும். பணியாரம், அதிரசம் என இனிப்பு பலகாரம் கன்னி பெண்ணுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே படையலில் பணியாரம், அதிரசம் என இனிப்பு வகைகள் கண்டிப்பாக இடம்பெறும். அதன் பிறகு வடை, பாயாசத்துடன் அனைவரும் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடுவார்கள். குடும்பத் தலைவி அனைவருக்கும் பரிமாறிவிட்டு தானும் ஒரு இடத்தில் இலையை போட்டு அனைவருடன் அமர்ந்து சாப்பிடுவார்.
இந்த சமபந்தி விருந்து கன்னி வழிபாட்டில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த வழிபாட்டிற்காகவே வருடத்திற்கு ஒரு முறை குடும்பத்தினரை ஒன்று சேர்த்து விடுகிறாள் கன்னி தெய்வம். அந்த தெய்வமானவள் தன் வீட்டில் அண்ணன் தம்பி என்று உறவு முறைகள் அனைவரும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும் என ஆசைப்படுவாள். அப்படி வணங்கும் பொழுது மனம் குளிர்ந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கொடுப்பாள். ஒரு வீட்டில் கன்னி தெய்வம் துடியாக இருக்கிறாள் என்றால் அவ்வீட்டில் செய்வினை கோளாறு நீங்கிவிடும். பேய் பிசாசு அண்டாது. நோய் நொடிகள் தீர்ந்துவிடும். தற்போது சில குடும்பத்தினர் கன்னி தெய்வத்துக்கு கோவில் கட்டியும் வழிபாடு நடத்தி வருகிறார்கள். கன்னி வழிபாடு செய்ய முடியாத சிலர் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள பரசுராமர் கோவிலில் இருக்கும் கன்னி தெய்வத்தை வழிபடுகின்றனர். அங்குள்ள நெல்லி மரத்தை வணங்கி பின்னர் கன்னியின் வயதுடையவர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்றனர்.